ரெண்டாம் கிளாஸ் பையனுக்கும் அருட்பால பொருள் சொல்லலாம், ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் பையனுக்கும் அருட்பால பொருள் சொல்லலாம், ஒரு எம்ஏ படிக்கிறவனுக்கும் பொருள் சொல்லலாம், ஒரு பிஹெச்டி ரிசர்ச் ஸ்காலருக்கும் அதே பாட்டுக்கு பொருள் சொல்லலாம். கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே. சரி, ரொம்ப நல்லா பாடிட்டாங்க. கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே. இதை ரொம்ப சின்ன பையனை கூப்பிட்டு சொல்லும்போது கோடை வெயில் அப்படித்தானே அர்த்தம். கோடை வெயில், அந்த கோடை வெயிலில் ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து கஷ்டப்பட்டு தண்ணி தாகத்தோடு அப்படியே ஒருத்தன் வர்றான். வெயிலில் இருந்து வரும்போது அவனுக்கு ஒரு அற்புதமான ஒரு குளிர்ச்சியான ஒரு மரம் இருக்குது. அப்பா அப்படின்னு அப்படி வந்து அந்த மரத்து நிழலில் வந்து நிற்கிறான். ரொம்ப அருமை. கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தரு நிழலே நிழல் கனிந்த கனியே. அந்த கனியை எடுத்து சாப்பிட்றான். சரி, இது சாதாரண இயற்கையில் நம்ம நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இது சாதாரண மக்களுக்கான பொருள். இப்போ ஒருத்தர் பெரிய ஆன்மீகவாதி, என்ன சார் இது இதையா போய் வள்ளலார் பாடியிருப்பார்? ஒரு மரத்தை போய் பார்த்து இது என்ன கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே அப்படின்னு பாடியிருப்பாரா? இல்லை. சரி, என்ன சார் இதுக்கு வேற ஒரு விளக்கம் சொல்லுங்க. இப்போ ஒருத்தர் பெரிய ஆன்மீகவாதி, என்ன சார் இது இதையா போய் வள்ளலார் பாடியிருப்பார்? ஒரு மரத்தை போய் பார்த்து இது என்ன கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே அப்படின்னு பாடியிருப்பாரா? இல்லை. சரி, என்ன சார் இதுக்கு வேற ஒரு விளக்கம் சொல்லுங்க. இந்த உயிரானது புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். இந்த பிறவியே போதும் அப்பா எனக்கு, எனக்கு பிறவியே வேண்டாம். இந்த பிறவியோடு என்னுடைய பிறப்பு இறப்பு அந்த சக்கரத்தை உடைத்து விடு, அந்த சங்கிலி தொடரை அறுத்து விடு.
பிறப்பு இறப்பு தொடர்பு எனக்கு வேண்டாம், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை மறவாமை வேண்டும்னு ஒரு அம்மா சொன்னாங்க, காரைக்கால் அம்மையார். மற்றவங்கெல்லாம் என்ன கேட்டாங்க? எனக்கு மீண்டும் பிறவாமை வேண்டும், இரவாமை வேண்டும். இரவியோடு பிறவியற, அருணகிரிநாத சுவாமி, இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள். அடாடாடாடா, இப்படி யார் பாடியிருக்கா? அந்த மாதிரி இறப்பு பிறப்பெல்லாம் எனக்கு வேண்டாம், அது ஒரு பெரிய கோடை. அப்பேற்பட்ட அந்த கோடையிலே தவிக்கின்ற இந்த உயிருக்கு இறைவன் ஒரு பெரிய குளிர்ந்த மரமாக நிற்கின்றான். பிறப்பு இறப்பாகிய இந்த கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் இறைவனுடைய திருவடியிலே போய் தங்குகின்ற மரமாக இறைவன் அமைகிறார். கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே. இன்னொருத்தர் பிஹெச்டி பண்றவர் வந்தார். என்ன சார் இது, இது எல்லாம் ஒரு பொருளா? இதுக்கு மேல ஒரு பொருள் சொல்லுங்க சார். இப்போ ஆற்றுதல்னா என்ன? ஆற்றுதல் வழிப்படுத்துதல். திருமுருக ஆற்றுப்படை, பொரும்பான் ஆற்றுப்படை, பொருணர் ஆற்று ஆற்றுப்படுத்து ஆற்றுப்படுத்துதல்னா வழிப்படுத்துதல். ஆற்றுதல் சாதாரணமான வார்த்தை. பசி ஆறிட்டீங்களா? ஆறுதல். ஆற்றுதல்னா தனித்தல், கொஞ்சம் பரவாயில்ல. பசி ஆற்றுதல்னா என்ன அர்த்தம்? போக்கி விடுதல், நீக்குதல். இப்போ நான் டாக்டர், புண்ணு ஆறியாச்சுங்களா, புண்ணு ஆறிடுச்சுங்களான்னு கேட்குறேன். இல்லை சார், இன்னும் கொஞ்சம் இருக்கு சார். என்னது? இன்னும் கொஞ்சம் இருக்கு. சுத்தமாக ஆறிடுச்சு சார். அப்போ ஆறிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? முழுமையாக நீங்கி விட்டதுன்னு அர்த்தம். பசி ஆறிட்டீங்களா? அதெல்லாம் பயங்கரமா வயிறு பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லா சாப்பிட்டாச்சு. பசி என்பதே கொஞ்சம் கூட இல்லை, நீங்கி விட்டது. ஆறுதல், ஆற்றுதல் அப்படின்னா முழுமையாக நீக்குதல் அர்த்தம். இளைப்புன்னா இளைப்பு எங்க சார் வருது? என்னடா நாயாட்ட கெசு கெசுன்னு இழப்பு எடுக்கிறாங்க. எதுக்குள்ள இளைப்பு வருது? மூச்சில இளைப்பு வருது. மூச்சிலே வரு வரக்கூடிய இந்த இளைப்பை ஆற்றி, அப்போ கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவேனா, இந்த உயிர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? வெம்பிக் கொண்டிருக்கிறது. இந்த உடலுக்குள்ள இருந்து, இந்த உடலுக்குள்ள இருந்து வெம்பிக் கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? தேகம். தேகம்னா என்ன தெரியுமா? தகிப்பது தேகம். இதுக்கு ஏன் தேகம்னு பேர் தெரியுமா? இதுக்குள்ள சூடு இருக்கு, சூடு இருக்கு. அந்த சூட்டுல போய் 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 இது என்ன பண்ணுச்சு? இழப்பெடுத்துக்கிட்டு கிடக்குது.
இந்த சூட்டுக்குள்ள போய் இது இழப்பெடுத்துக்கிட்டு கிடக்குது. இதுக்கு பேர் சரீரம்னு பேர். ஏன் சரீரம்னு பேர் தெரியுமா? இயங்கிக் கொண்டிருப்பது, இயங்கிக் கொண்டிருப்பது சரீரம். சர அச்சரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இயங்கிக் கொண்டிருப்பதனால இதுக்கு சரீரம்னு பேரு. இதுக்கு பேர் உடம்புன்னு ஒரு பேரு. உடம்புன்னு ஏன் பேர் தெரியுமா? ஏதரா இவர் கேள்வியை கேட்டு ஆளை தீர்த்து போடுவாருன்னு நினச்சிட்டு சில பேர் இருந்து எந்திரிச்சிட்டாங்களான்றது. உடம்புங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கு. திருக்குறள் சொல்லுது, இலக்கம் உடம்பு இடும்பைக்கு. இலக்கம் உடம்பு இடும்பைக்கு. இலக்கம்னா டார்கெட், குறிக்கோள், எய்ம். இந்த உடம்புனுடைய காரணம் எதுக்காக வந்திருக்கு தெரியுமா? இது துன்பங்களை அனுபவிப்பதற்காகவே வந்திருக்கிறது. அதனாலதான் இதுக்கு உடம்புன்னு பேரு. உடற்றுதல் அப்படிங்கிற வினைச்சொல்லுக்கு என்ன பெயர் தெரியுமா? உடற்றுதல் அப்படின்னா துன்புறுத்துதல்னு அர்த்தம். உடற்றுதல்னா துன்புறுத்துதல்னு பேரு. இலக்கம் உடம்பு இடும்பைக்கு நான் வள்ளுவர் வள்ளலார் சொன்னாரு, ஓவுரா துயர் செய்யும் உடம்புதான் என்றும் சாவுராது இன்பமே சார்ந்து வாழலாம். ஓவுரா துயர் செய்யும் உடம்புதான். உடம்பு என்ன என்ன அதனுடைய வேலை? ஓய்வில்லாமல் துன்பம் செய்து கொண்டிருப்பதுதான் அதுக்கு வேலையே. அதனாலதான் இதுக்கு உடம்புன்னு பேர் சார். பெரியவங்கெல்லாம் அது அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஏன் தேகம்னு இருக்குது, சரீரம்னு இருக்குது, உடம்புன்னு இருக்குதுன்னா இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் தொல்காப்பியத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. தமிழ்ல ஒரு சொல் கூட பொருள் இல்லாத சொல் கிடையாது. எல்லா சொல்லுக்கும் பொருள் இருக்கு. அந்த மாதிரி இந்த உடம்பு, இதுக்கு தேகம்னு பேரு. இது ஏன்னா அது உள்ளுக்குள்ள பெரிய அனல் சூடு இருக்கு, இங்க ஜடராக்கினி இருக்குது, பெரிய பெரிய அக்னி எல்லாம் இங்க இதுக்குள்ள இருக்கு. இந்த அக்னிக்குள்ள பூந்து பூந்து அது வந்து வந்து என்னாச்சு, இழப்பெடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால இந்த இழைப்பினை இயக்கத்தை நீக்க வேண்டும். இழைப்பினுடைய இயக்கத்தை நீக்க வேண்டும். அதுதான் உயிராவணம் இருந்து அதைத்தான் இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. அந்த இறைவனுடைய திருவடியை அடைந்தால் இது ஸ்லோவா கோடையிலே ஆமா இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. இளைப்பாற்றுதெல்லாம் புரியுதுங்களா? ஆ, இங்க நிக்கணும். இதுதான் இளைப்பாற்றுதல். இதை போய் ரெண்டு சின்ன வயசு ஒரு பையன்கிட்ட போய் இந்த இந்த க சொல்ல முடியுமா? இது ஒரு பிஹெச்டி ஸ்டாண்டர்ட் லெவல்.
இது இப்படித்தான் அருட்பா இருக்கு. ஒரு அருட்பாவுக்கு ஒரு சின்ன ஒரு சாம்பிள் எடுத்து விட்டேன். இருபது ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கிறேன், என்னால் நகர முடியல அதுக்கு மேலே. ஏன்னா கூட வர்றவங்களையெல்லாம் இழுத்துக்கிட்டு போகணும் இல்லை. நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அவன் பாட்டுக்கு ஏதோ லூஸ் ஆயிட்டார் போல் இருக்கு டாக்டர் அப்படின்னு நினைச்சிருவான். அவங்களையும் கூட எடுத்துக்கிட்டு போகணுமே. கூட வராதவங்கெல்லாம் சில பேர் போயிட்டாங்க. ஓ, இது ஏதோ கூட போக முடியாது இது கூட அப்படின்னு நினச்சி சில பேர் போயிட்டாங்க. அதனால தான் அதை வந்து சாதாரணமான சமாச்சாரம் இல்லை. இந்த ராப்பகல் இல்லா இடம்ங்கிறது சாதாரணமான சமாச்சாரம் இல்லை. வள்ளற்பெருமான் அழுகிறார். ராப்பகல் இல்லா இடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகல் இல்லா இடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவேங்கிறார். ஏன் வாடணும்? அது அவ்வளவு சுலபமா இருந்தா டபக்குன்னு போய் பிடிச்சிக்கலாம் இல்லையா? முடியாது. முன் செய்த மா தவத்தால் அருணகிரிநாதர் முன்னே முறையிட்டு ஏத்தும் புன் செயல் தீர் திருப்புகழை ஏற்றருளும் மெய்ஞான புனிதன். அந்த மெய்ஞான புனிதன் என்ன பண்ணா? திருப்புகழை ஏற்றுக்கொண்டான். திருப்புகழை ஏற்று அந்த அருணகிரிக்கு அருள் கொடுத்தான். திருப்புகழை ஏற்று அருளும் மெய்ஞான புனிதன். அந்த அருணகிரி எப்படிப்பட்டவர்? முன் செய்த மா தவத்தினாலே அந்த திருப்புகழை பாடினார். அவருக்கு ராப்பகல் ஒழிந்தது. அந்த திருப்புகழை பாடினார். திருப்புகழ் எங்க பாடினார் தெரியுமா? சொல்றேன், பின்னாடி வருது. சும்மா திருப்புகழ் பாடி இல்லை. முன் செய்த மா தவத்தால் அருணகிரிநாதர் முன்னே முறையிட்டு ஏத்தும் புன் செயல். இதுல ஒரு எழுத்தை கூட நீங்க நீக்க முடியாது. அவ்வளவு பொருள் பொதிந்த அந்த சொற்கள் சொற்கள் அவருடைய சொற்கள். அவருக்கு என்னாச்சு? ராப்பகல் ஒழிந்தது. ஆனா எனக்கு ஒழியல, அதனால நீ எனக்கு அருள் கொடுக்க மாட்டேங்கிறார். என் செயலில் இரவு பகல் ஒழியாமல் போற்றியிட இறங்காது. நான் போற்றுகிறேன், நீ இறங்க மாட்டேங்கிற. ஏன்? என் செயலில் இரவு பகல் ஒழியவில்லை, அதனால நீ இன்னும் இறங்க மாட்டேன் என்கிறாய். உன்னுடைய அருள் இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் அவர் பெரிய தவத்தினாலே அந்த மாபெரும் மனிதன் ஒரு பெரிய உயர்ந்த மனிதனாக, மாமனிதனாக ஒரு அருள்நிலையை பெற்று விட்டார் அப்படின்னு வள்ளற்பெருமான் அழுகிறார். சாதாரண பாட்டு நினைக்காதீங்க. மூணு பாட்டுன்னா மூணு கோடி கொடுத்தாலும் போதும். அப்பேற்பட்ட பாடல்கள்ல வள்ளற்பெருமான் அருணகிரிநாத சுவாமிகளை மூன்று பாடல்கள் பாடிவிட்டு அருணகிரிநாதருடைய சந்தங்கள்ல வள்ளற்பெருமான் எவ்வளவு தூரம் லயிச்சிருந்தா அவருடைய சொற்களை அப்படியே கையாள்றார்.